என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறத ஒரு அறிமுக உரையாக நம்மிடையே வழங்க இருக்கிறார் திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்கள். மூத்த பத்திரிகையாளர் திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் BL Santhoshji அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய மகளிர் மோர்ச்சா தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களே, மாநில செயலாளர் SG Surya அவர்களே, என்னுடைய மிக மிக நெருக்கமான இனிமையான நண்பர் Rangaraj pandey அவர்களே, மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் Savarkar பற்றிய இரண்டு நூல்கள் இங்கே வெளியிடப்படுகின்றன. ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய காலம். Savarkar முன்னை காட்டிலும் தகுதியற்ற எதிரிகளால் அதிகமாக இழிவுபடுத்தப்படுகிற காலத்தில் இந்த புத்தகம் இங்கே வந்திருக்கிறது, தமிழிலே வருகிறது. இரண்டு நூல்கள், ஒன்று அந்தமான் சிறை அனுபவங்கள், இன்னொன்று ஒரு கலகக்காரனின் கதை. அந்தமான் சிறை அனுபவங்கள் என்பது Savarkar ஐ பற்றி Savarkar ஐ எழுதியது. ஒரு கலகக்காரனின் கதை என்பது Savarkar பற்றி SG Surya எழுதியது. இந்த ரெண்டும் நமக்கு தருகிற ஒரு பிக்சர், பாடம், படிப்பினை, சகலமும் என்ன. இது ஒவ்வொரு பக்கம், அதாவது ரெண்டும் சேர்த்து ஒரு 1000 சொச்சம் பக்கம் போகும். இதனுடைய சாரத்தை மட்டும் பகிர்ந்து கொள்ளலாம், அதுவும் சுருக்கமாக. ஏன்னா அதற்கப்புறம் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஆளுநர் மாளிகைக்கெல்லாம் செல்லணும், இதெல்லாம் இருக்கு. அதனால சுருக்கமாக சொல்லிவிட்டு செல்லலாம் என்று நான் எண்ணுகிறேன். அதாவது Savarkar அடிப்படையில ஒரு தீர்க்கதரிசி. இப்ப நான் சொல்றது எல்லாமே அந்த புத்தகத்திலிருந்து நான் பெற்ற ஞானம், அதை சொல்லிட்டு சொல்றேன். அதனால நான் இப்ப சொல்றது எல்லாமே அந்த புத்தகத்திலிருந்து நான் பெற்றது அப்படின்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். Savarkar ஒரு தலை சிறந்த தீர்க்கதரிசியாக இருந்தார். சுதந்திர போராட்ட காலத்துல ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள், இன்று வங்கம் நினைப்பதை நாளை இந்தியா நினைக்கும் அப்படின்னு. அது போல Savarkar அன்று என்ன நினைத்தாரோ அதுதான் பிற்காலத்தில் வரலாறாக அங்கீகரிக்கப்பட்டது. Savarkar லண்டன்ல இருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய அந்த இந்தியா ஹவுஸ்ல இருக்கிறப்போ அங்க இருக்கிற லைப்ரரியனை அவரை பேசுறாரு, அவரோட பழகுறார், அவரை கன்வின்ஸ் பண்ணுகிறார். தொடர்ந்து அந்த லைப்ரரியிலே இருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷன்ஸ் அத்தனை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணுகிறார், படிக்கிறார். எல்லாவற்றையும் வைத்து கடைசியில் அவர் ஒரு முக்கியமான ஒரு முடிவுக்கு வருகிறார். என்னன்னா, இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவுடைய முதல் சுதந்திர போர் என்பதே பிரிட்டிஷ்காரர்களால் சிப்பாய் மியூட்டினி, சிப்பாய் கலகம் என்று சொல்லப்பட்ட 1857 போர்தான் என்கிற முடிவுக்கு வருகிறார்.
அதை சார்ந்து அவர் 1909ல the Indian War of Indian Independence War என்கிற புத்தகம் 1857 அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அவர் எழுதுகிறார். இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, அன்னைக்கு அது சிப்பாய் மியூட்டினியாக கருதப்பட்டது. அன்னைக்கு Veer Savarkar அது வந்து வெறும் சிப்பாய் மியூட்டினி அல்ல, அது வந்து ஒரு சுதந்திர போராட்டத்துக்கான சுதந்திர போருக்கான அத்தனை கேரக்டர்ஸோடையும் இருந்தது. எனவே அதுதான் முதல் சுதந்திர போர் என்று அவர் தீர்மானிக்கிறார். கடைசியில Savarkar எதை இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்று வரையறுத்தாரோ அதைத்தான் பிற்காலத்தில் வரலாற்று ஆசிரியர்கள் இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்றார். அதனால்தான் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி என்று சொன்னேன். அதோடு மட்டுமல்ல, ஒரு சின்ன விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இன்னைக்கு வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான டிவியை வந்து தூர்தர்ஷன் சொல்றோம் இல்லையா? இந்த தூர்தர்ஷன் என்கிற காயினேஜை கொடுத்தது Veer Savarkar. எப்படி வந்து ஆல் இந்தியா ரேடியோ வந்து ஆகாஷ்வாணி அப்படிங்கிறத டாகூர் கொடுத்தாரோ, டாகூருடைய பிரேஸ்ல இருந்து எடுத்தாங்களோ, அவருடைய பயிற்சியிலிருந்து எடுத்தாங்களோ, அதே போல தூர்தர்ஷன் என்கிற வார்த்தையை கொடுத்தது Veer Savarkar. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு Hinduthva என்று சொல்லுகிறோமே, இந்த Hinduthva என்கிற பொலிட்டிக்கல் பிலாசபியுடைய ஃபாதர் யாருன்னா அது Veer Savarkar. இத்தனைக்கு ஹிந்துத்வாங்கிற அந்த காயினேஜ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப யூஸ் பண்ணப்பட்டதுன்னா 1892. அது வந்து சந்திரநாத் பாசு என்கிற வங்கமொழி எழுத்தாளர், ஆன்மீக எழுத்தாளர், அவர் தன்னுடைய இலக்கிய படைப்புல முதல் முறையாக பயன்படுத்தப்படுது, அவர் யூஸ் பண்றார். ஆனா அது வந்து ஒரு ரிலீஜியஸ் கனடேஷனோட இருக்கு. அப்போ அதை தாண்டி 1922ல Veer Savarkar ஹிந்துத்வாவை பற்றி எழுதுகிறார். த எசென்ஷியல்ஸ் ஆஃப் Hindutva அப்படின்னு எழுதுகிறார். 1922ல எழுதுகிறார். 23ல அது வெளியாகிறது. அப்ப அவர் வந்து ரத்னகிரி ஜெயில இருக்கிறார். அப்போ வந்து அந்தமான் சிறையை விட்டு வெளியில வந்துட்டு ரத்னகிரி சிறையில இருக்கிறார். அப்போது அது வருகிறது. அதுக்கப்புறம் 1928ல அதே புத்தகம் தலைப்பு மாற்றப்படுகிறது. Hindutva who is a Hindu அப்படிங்கிற கேள்விக்குறியோட அது புத்தகமாக வெளியிடப்படுகிறது. சோ ஒரே புத்தகம், ஆனா 1922ல அப்புறம் 28லும் வந்தது. அதுல ஹிந்துத்வானா என்ன எல்லா விஷயங்களையும் அவர் டிஃபைன் பண்ணுகிறார். இதுதான் Hinduthva அப்படின்னு. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அவர் இந்த விஷயத்தை ரத்னகிரி ஜெயில உட்கார்ந்து டெவலப் பண்ணுகிற போது, அதை ஒரு சித்தாந்த புத்தகமாக அவர் கொண்டு வருகிற போது, அதற்காக சிந்தித்து அவர் குறிப்புகள் எடுத்த போது சக அரசியல் கைதிகள் அவரோடு விவாதிக்கிறார்கள். அப்ப அவங்க சொல்றாங்க, Hinduthva என்பது இந்தியாவில் எப்போதுமே எடுபடாது. ஏன்னா இந்துக்கள் எப்போதும் தங்களை இந்துக்கள் என்று கருதியதே கிடையாது.
இதை வந்து Savarkar வைக்கிறாங்க. அப்போ Savarkar என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, நீங்கள் ஹிந்து சமயத்தை தழுவி ஹிந்து சமயத்தை ஃபாலோ பண்றவங்க யாரோ அவர்கள்தான் இந்து என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற காரணத்தினால் தான் எதுவுமே நடக்கல. ஆனா அப்படி அல்ல, ஹிந்தி என்றால் யார் என்பதற்கு நான் வேறு விளக்கம் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி Savarkar சொல்லுகிறார். Savarkar வந்து யார் ஹிந்து அப்படிங்கிற கேள்விக்கு ரொம்ப வித்தியாசமான பதிலை சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், ஹிந்துனா யார் அப்படின்னா அவன் வந்து இந்தியாவை, இந்த பாரதத்தை தன்னுடைய மதர்லாண்டாகவும் ஹோலி லேண்டாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவன் தான் ஹிந்து என்று சொல்லுகிறார். யார் இந்து அப்படின்னா இந்த பாரதத்தை தன்னுடைய தாய் மண்ணாகவும் புனித மண்ணாகவும் ஏற்றுக்கொள்ளுகிறான். இப்ப பாரதத்திலே பிறந்திருக்கலாம், ஆனால் இந்த பாரதத்தை நான் புனித மண்ணாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எந்த புனித தலம் மேற்கு நோக்கி இருக்கிறதோ அது மட்டுமே எனக்கு புனித தலம். இந்த பாரதம் இல்லை என்று சொன்னால் வேற விதமாக தான் யோசிக்கணும். Savarkar செக்ரிகேட் பண்ண ரொம்ப கவனமா. என்ன அப்படின்னா, சாவர்கருடைய நோக்கம் சட்டபூர்வமாக ஒரு நேச்சுரல் சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிற அடிப்படையில இந்தியாவில் பிறப்பது மட்டுமல்ல, இந்தியாவுடைய வேல்யூஸையும் ஏற்றுக்கொள்ளுகிறவன் இந்தியன். அந்த இந்தியன் யாரோ அவன் இந்து. சோ ஹிந்துங்கிறத ரிலீஜியஸா டிஃபைன் பண்ணாம தேசத்தை மையப்படுத்தி அவர் டிஃபைன் பண்ணினார். யார் ஹிந்து அப்படிங்கிறதுக்கு அவர் அந்த விளக்கத்தை அன்றைக்கு சொன்னார். இதுல என்ன ஆச்சரியம்னா, அவர் ஹிந்துத்துவாவை பற்றி சிந்தித்து எழுதி கொண்டிருந்தப்ப எல்லாரும் டிஸ்கரேஜ் பண்ணாங்க, உன்னுடைய Hinduthva என்பது ஒரு பிராந்தியத்தில் கூட கொடி கட்டாது அப்படின்னு. ஆனால் ஆச்சரியம் என்ன தெரியுமா, 2014 இருந்து Hinduthva தான் ஆட்சி செய்து கொண்டு. அதுதான் சாவர்கருடைய தீட்சை, அது Savarkar செய்த மாயம். அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப தீர்க்கமாக தெளிவாக இருந்தார். அவர் வந்து ஆர்கியூ பண்றதே ஒரு லாஜிக்கோட ஆர்கியூ பண்றார். இப்போ கிலாஃபத் மூமெண்ட் அப்போ கிளர்ந்து எழுகிறது. துருக்கிய சுல்தானுக்கு பிரிட்டிஷ் பிரச்சனை கொடுக்கிறது முதல் உலக போர் டயத்துல. அப்போ அந்த துருக்கி சுல்தானுக்கு ஆதரவாக இங்க கிலாஃபத் மூமெண்ட், கிலாஃபத் இயக்கம் என்பது சூடு பிடிக்கிறது. அப்போ அதனுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவர் சௌகத் அலியின் பேர். இந்த சௌகத் அலிக்கும் சாவர்கருக்கும் இடையே ஒரு சம்வாதம், ஒரு வாதம் நடக்கிறது. அப்பதான் Savarkar வந்து ஹிந்து ஒற்றுமைக்காக, அதாவது ஹிந்து சங்கத்தை, ஹிந்து ஒற்றுமை இயக்கம் அப்படிங்கிற ஒண்ணு அவர் கட்டமைக்கிறார். அப்ப அவர் சொல்லுகிறார், நீங்கள் அர்த்தமற்ற ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள் Savarkar. ஹிந்து ஒற்றுமை என்று இந்துக்களுக்கு என்று தனியாக ஒரு இயக்கத்தை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இப்படி இருந்தால் இந்த ஹிந்துஸ்தானுக்கு ஒரு நாளும் விடுதலை கிடைக்காது. எல்லோரும் சேர்ந்துதான், அத்தனை பேரும் சேர்ந்துதான் விடுதலைக்கு போராடியாக வேண்டும். நீங்கள் இஸ்லாமியர்களை எங்களுடைய முஸ்லிம்களை தவிர்த்து விட்டு நீங்கள் விடுதலைக்கு போராடினால் வெற்றி கிடைக்காது. அப்ப கேட்ட, சரி, நான் இந்துக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இப்படி ஒரு போராட்டம் நடத்துவது தவறானது என்றால் நீங்கள் எப்போது கிலாஃபத் மூமெண்டை கைவிடுவீர்கள் அப்படின்னு கேட்டார். அது முழுக்க முழுக்க எங்க துருக்கியில இருக்கக்கூடிய இஸ்லாமிய ராஜாவுக்காக இவர்கள் செய்யக்கூடிய. உடனே சௌகத் அலிக்கு ரொம்ப கோபம், என்ன அர்த்தம் இல்லாமல் கேட்கிறீர்கள், இந்த கிலாஃபத்தை நடத்தி கொண்டிருப்பது அங்கீகரித்திருப்பது யார் தெரியுமா? அவர் ஒரு ஹிந்து. அவர் ஹிந்துன்னு சொன்னா மகாத்மா காந்தி. சோ காந்தியுடைய ஆசீர்வாதத்தோட அவருடைய தலைமையின் அடிப்படையில் இருந்தாலும் அவருடைய தலைமையில் தானே நாங்களே மூவ்மெண்ட்டை நடத்திட்டு இருக்கோம். அப்புறம் என்ன, ஒரு ஹிந்துவின் தலைமையில் தான் கிலாஃபத்தை நடக்கிறது என்கிற போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த என்ன பிரச்சனை வந்துவிடும்? உடனே டக்குன்னு திருப்பி அடிச்சார் Savarkar. சரி, ஒரு ஹிந்துவின் தலைமையின் கீழ் இந்த கிலாஃபத் நடக்கிறது என்பதாலேயே அதை நான் நம்பலாம் என்று சொன்னால், நான் ஆரம்பித்திருக்கிற இந்து ஒற்றுமை இயக்கம் இந்துக்களுக்காக இந்துவின் தலைமையில் தானே நடந்து கொண்டிருக்கிறது, அதை அங்கீகரிப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இது சவுக்கத் அலி எதிர்பார்க்கல. என்னடா பதிலுக்கு பதில் திருப்பி சாத்தினா. அப்புறம் Savarkar இன்னொன்னு சொன்னார், உங்களுடைய கிலாஃபத் மூவ்மெண்ட்டுக்கு ஒரு இந்து தலைமை தாங்கலாம் என்று சொன்னால், நான் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த இயக்கத்தில் முஸ்லிம்களாகி நீங்களும் பங்கேற்கலாமே, இதில் என்ன தப்பு? நான் ஹிந்து என்றால் யார் என்று சொல்லி இருக்கிறேன், தயவு செய்து படித்து பாருங்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சகோதரர்கள் தானே. பாரதிய விழுமியங்களோடு இருந்தால் நீங்கள் பாரதிய, நீங்கள் இந்துக்கள் தான். எல்லோரும் ஒரு காலத்தில் இந்துவாகத்தானே இருந்தீர்கள் அப்படின்னு அவர் சொன்னார். இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதே போல Savarkar சொல்லியிருக்கிற பல்வேறு விஷயங்கள், அதாவது இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல கூட்டணி பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவோம், எலெக்ஷன் வரப்போகுது. கூட்டணி பற்றி Savarkar முன்னாலேயே ஒன்று சொல்லியிருக்கிறார், ஒரு சூத்திரம். If you come with you, if you don't without you, if you oppose in spite of you. வந்தேன்னா உன் கூட, வல்லையா நீ இல்லாம, எதிர்த்தேனா உன்னையும் மீறி. Savarkar சொன்னார். மேடையில நிறைய பிஜேபி லீடர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே நினைவுல வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் Savarkar எங்கோ சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயம். அதைத்தான் சொல்லி இதனால்தான் அவரை Savarkar வந்து தீர்க்கதரிசி. அவர் வந்து கப்பல்ல கொண்டு வராங்க, பிரிட்டிஷ் கப்பல்ல ஏற்றி கொண்டு வராங்க. பிரான்ஸ் துறைமுகத்துல நிற்கிறது, திடீர்னு தப்பிச்சு ஓடுகிறார். அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜன்னல் வழியா நீச்சல் அடிச்சு வெளியில வந்துடுறாரு, கரைக்கு வந்து சேர்ந்து விடுகிறார், தப்பித்து விடுகிறார். எல்லாம் நடக்குது. நடந்தா உடனே பின்னால அந்த பிரிட்டிஷ் கப்பல்ல வந்து இவரை பாதுகாப்புடன் கூட்டிக் கொண்டு வந்த அந்த காவலர்கள், பிரிட்டிஷ் காவலர்கள் ஓடி வர்றாங்க. அதுக்குள்ள இவர் வந்து பிரெஞ்சு மண்ணுக்குள்ள வந்துடுறாரு, அதாவது பிரெஞ்சு நாட்டுடைய துறைமுகத்துல இருக்கிறார். இப்ப பிரெஞ்சு போலீஸ் அங்க நிக்குது.
நிக்கிறப்போ இவர் இங்கிலீஷ்ல சொல்லுகிறார், நான் உன்ட்ட பொலிட்டிக்கல் அசைலம் கேட்கிறேன், தயவு செய்து என்ன விட்டு அலோ பண்ணு அப்படின்னு. அது கூட பிரிட்டிஷ்காரன் அந்த போலீஸ் வந்து பிரெஞ்சு போலீஸ பேசுறாங்க. இதுல வந்து ஒரு மொழி பிரச்சனை. டக்குன்னு அந்த பிரெஞ்சு போலீஸ் வந்து பிரிட்டிஷ்காரர்கிட்ட Savarkar ஐ ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. இதுல என்ன ஐடியா இருந்ததுன்னா, அவர் வரணும், வந்ததும் மேடம் காமா அம்மையார், அங்க இருக்கக்கூடிய இவர் வீரேந்திர சட்டோபாத்யாயா, இவர்களெல்லாம் கரெக்டா கார்ல வந்து அவரை பிக்கப் பண்ணிட்டு போறதாக பிளான். அவர்கள் வர்றதுக்கு ஏதோ ஒரு காரணத்துல டிலே ஆச்சு. அந்த டிலேனால மீண்டும் Savarkar பிரிட்டிஷ்காரர்கிட்ட மாட்டி கொடுக்கிறார். அவர் மட்டும் மாட்டிக்காமல் இருந்திருந்தா சரித்திரமே வேறாக மாறிடும், அது வேற விஷயம். அவர் மாட்டி கொடுக்கிறார். மாட்டிட்டு திரும்ப அவரை பிடிச்சு கொண்டு போய் கப்பல்ல ஏத்தி அடைச்சு பெரும் பாதுகாப்போட கப்பல்ல அவர் வந்து ஏத்துறாங்க. அந்த சூழ்நிலையில Savarkar ஒரு கவிதை எழுதுகிறார். அந்த கவிதையில அவர் சொல்லுகிறார், என் செயல்கள் எல்லாம் என்னிடம் ஆரம்பித்து என்னிடமே முடிந்து விடுகின்றன. என்னை ஒழிக்கும் எதிரி இன்னும் பிறக்கவில்லை. அவர் சொன்ன வார்த்தை அது என்ன ஆச்சரியம் தெரியுமா? கடைசி வரைக்கும் அது நடந்தது. அவரை ஒழிக்கும் எதிரி அவர் பிறக்கல. அது வந்து என்னன்னா அந்த டோன், அந்த அந்த கவிதையுடைய துவனி இருக்கு இல்லையா, அந்த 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 பொலிட்டிக்கல் டோன் அவர் லைஃப் முழுக்க கூட வந்து அவரை ஒழிக்கும் எதிரி இன்னும் பிறக்கவில்லை அப்படிங்கிற விஷயம். அவருடைய இறப்பு அந்த மாதிரியே நடந்தது. 1966 பிப்ரவரி, ஒரு 5 நிமிஷம் நல்ல புக்கை பத்தி நல்ல விஷயமா பேசிட்டு இருக்கேன். ஓகே, அதாவது 1966 பிப்ரவரி 1ஆம் தேதி அவர் இனி வாழ்க்கையை நீட்டித்துக் கொள்ள வேண்டாம், இறப்பது என்று முடிவு செய்கிறார். இனி உணவு சாப்பிடுவதில்லை சொல்லி உணவை துறக்கிறார். 28ஆம் தேதி இறந்தார் 1966. ஒரு ஆச்சரியம் என்னன்னா, Savarkar இன் இறப்பை Savarkar தான் தீர்மானித்தார். Savarkar இன் இறப்பை தீர்மானிக்கக்கூடிய உரிமையை யமதர்மனுக்கு கூட Savarkar விட்டுக் கொடுக்கவில்லை. அதனாலதான் சொல்றேன் அந்த வரி, என்னை ஒழிக்கும் எதிரி இன்னும் பிறக்கவில்லை. யமதர்மன் உள்பட யாரும் கிடையாது, அவர் தான் டிசைட் பண்ணார். அதுதான் Savarkar. கடைசியா ஒரே ஒண்ணு முடிக்கிறதுக்கு முன்னால எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான இந்த கிளமன்சி பெட்டிஷனை பத்தி சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா Savarkar ஐ பத்தி பேசிட்டு கிளமன்சி பெட்டிஷன் பத்தி சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், ஜென்மசாபல்யமாக. அதாவது இங்க அத்தனை பேருமே கொச்சைப்படுத்தி கொண்டிருப்பது Savarkar மன்னிப்பு கடிதம் எழுதினார், மன்னிப்பு கடிதம் எழுதினார். ஆனால் அதை யார் சொல்லுகிறார் அப்படின்னா ராகுல் காந்தி சொல்லுகிறார்.
இதான் என்ன ஒரு ஆச்சரியம்னா, அதாவது மோடிங்கிற பெயரோட வர்றவங்க எல்லாம் திருடராக இருக்கிறார்கள் சொல்லி மோடிங்கிற கம்யூனிட்டியை இழிவுபடுத்தி பேசி, அதற்காக அங்க இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றத்தினால குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் அதை எடுத்து செஷன்ஸ் கோர்ட்ல அப்பீலுக்கு போய் அங்கேயும் தண்டனை உறுதி செய்யப்பட்டு, அப்புறம் அதை எதிர்த்து குஜராத் ஹைகோர்ட்டுக்கு கேஸ் போட்டு அங்கேயும் தண்டனை உறுதி செய்யப்பட்டு, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அங்க வந்து இந்த தண்டனை தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க, இன்னும் தீர்ப்பே வரல. யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் கூட ஜெயிலுக்கு போகல ராகுல் காந்தி. ஒரு நாள் அளவுக்கு கூட சிறைக்கு போய்விடக் கூடாது என்பதற்காக சட்டம் கொடுத்த அத்தனை வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்ட ராகுல் காந்தி 11 ஆண்டு காலம் அந்தமான் சிறையில் இருந்த ஒருவர் தனக்கு கொடுத்த வாய்ப்பை பற்றி, அந்த உரிமையை பயன்படுத்தி பற்றி 100 கேள்வி கேட்டு. அன்னைக்கு என்னன்னா, அந்தமான் சிறை கைதிகள் அவங்களுக்கு ஒரு உரிமை, சில முன்ன இத்தனை வருஷம் செலவழிச்சிருந்தா, இத்தனை இது இருந்தா அவர் வந்து அப்ளை பண்ணலாம், கிளமன்ஸ் பெட்டிஷன் போடலாம், அதை கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு. அதை அவர் கன்சிடர், அது என்னன்னா அவருக்கு ஒரு நோக்கம் இருந்தது. என்னன்னா, நீங்க சிறையில் இங்கே இருந்தால் எப்படி இந்தியாவுக்கு சேவை செய்வீர்கள், வெளியில வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். சட்ட ரீதியாக ஒரு கைதிக்கு கொடுக்கப்பட்டிருந்த உரிமையை அவர் பயன்படுத்தி கொண்டார். இதே உரிமையை இந்த கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார். அவ்வளவு வேண்டாம், நேரு அவர்கள் 2 நாள் ஜெயிலுக்கு போனதுக்கு அவங்க அப்பா மோதிலால் நேரு கிளமன்சி பெட்டிஷன் போட்டு திரும்ப அவரை மீட்டுக் கொண்டு வந்தார். ஆனா Savarkar 11 ஆண்டு காலம் அந்தமான் சிறையில் இருந்தார். அவர் வந்து கோழ மாதிரி சித்தர். ஆக்சுவலா அவர் எப்படிப்பட்ட வீரங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம், தன்னை வந்து லண்டன்ல தேடுறாங்க, நாசிக் கலெக்டருடைய படுகொலை தொடர்பாக லண்டனில் தன்னை வலைவீசி தேடுகிறார்கள் என்பது சாவர்கருக்கு தெரிந்த போது Savarkar இருந்த இடம் பாரிஸ். அந்த டைம்ல அவர் தைரியமா லண்டனுக்கு போகிறார். அப்ப மேடம் காமா அம்மையார் உள்பட வாவே செய்ய வேண்டாம், இந்த நேரத்துல லண்டனுக்கு போகாதீங்க, அவங்களை தேடிட்டு இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அதை விடுத்து அவர் போகிறார். போய் அவர் வந்து விக்டோரியா டெர்மினல்ல அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குகிறார். அவரை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுவும் நம்ம தேடிட்டு இருக்க இந்த Savarkar வருதான் அப்படின்னு. உடனே Savarkar எங்கேயும் ஓடல, எல்லாரும் பார்த்து அந்த போலீஸ் பார்த்து, ஆமா நான் தான் Savarkar, என்ன அப்படின்னு அவர் கேட்டார். அவர் அங்க அரெஸ்ட் ஆனார். அன்றைக்கு நினைத்திருந்தார், Savarkar நினைத்திருந்தார் ஒரு சுகமான வாழ்க்கையை பிரெஞ்சுக்கு கீழே இருந்த பிரான்ஸ் தேசத்துல பாரிஸ்ல அருமையாக வாழ்ந்திருக்கிறார். சிக்கலான காலகட்டத்தில் லண்டனுக்கு போய் கைதானவர் Savarkar. அதனால சாவர்கரை பற்றி பேசுறதுக்கே ஒரு தனி தகுதி வேணும்.
எந்த தகுதியும் இல்லாதவர்கள் பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர் Savarkar. சோ இந்த Savarkar பற்றி ரொம்ப சரியான நேரத்தில் மிகச்சிறந்த புத்தகத்தை எஸ்.ஜி. சூர்யா அவர்கள் தந்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த இரண்டு நூல்களுக்காக தமிழகம் கடமைப்பட்டிருக்கிறது. தமிழகம் பட்டிருக்கும் அந்த கடனை அரசியல் ரீதியாக எஸ்.ஜி. சூர்யாவுக்கு தமிழகம் திருப்பி கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.